செத்தவர் தம்மை எழுப்பித் தருகின்ற சித்தர் பிறந்த தமிழ்நாடு என சித்தர்களின் பெருமையை பாராட்டுகின்றார் பாரதியார். சித்தர்கள் மரண பயத்தை வென்றவர்கள் ஆவர். இவர்களால் எதையும் சாதிக்க முடியும். நீரினுள் இருப்பர், நெருப்பினுள் அமர்வர், கூடு விட்டு கூடு பாய்வர், அந்தரத்தே வான்வழியே செல்லக்கூடியவர்கள். சித்தர்கள் யோகத்தின் மூலமும் தியானத்தின் மூலமும் புத்தியை கட்டுப்படுத்துபவர்கள். ஆன்மீகம் தழைக்கவும் மக்களின் ஆரோக்கியம் செழிக்கவும் சித்தர்கள் முக்கிய பங்காற்றியவர்கள். அவர்கள் தத்துவ நெறியிலும் மருத்துவத் துறையிலும் மிகுதியான பல நூல்களை செய்துள்ளனர். இவர்கள் கடவுள் நிலை பெற்றவர்கள். கடவுளுக்கு சமமாய் போற்றி வணங்கப்பட்டனர். சித்தர் என்ற சொல் சித்தியிலிருந்து வந்தது. ஆன்மீகத்திலும் அறிவியல் சாதனைகளிலும் முழுமையுற்ற நிலைதான் சித்தி. சித்தி பெற்றவர் சித்தர். இவர்களை சமய சமுதாயத்தின் ஆன்மீக புரட்சியாளர்கள் என்றும் அறிவியலின் முன்னோடிகள் என்றும் கூறுவர். உலகளாவிய வரவுக்கு வித்துக்கள் சித்தர்கள். சித்தர்கள் பாடல்களின் கருத்துக்கள் நாடு, மொழி, இனம் ஆகிய எல்லைகளை கடந்து சென்று உலகமெங்கும் பரவும் ஆற்றலுடையவை. உலக பழக்க வழக்கங்கள், சாதி சமய பிரிவுகள், செல்வம், செல்வாக்கு, மாயையினால் துய்க்கப் பெறும் உலக இன்பங்கள், பட்டம், பதவி, புகழ் முதலியவற்றுக்கு அப்பாற்பட்டவர்கள் சித்தர்கள். உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானவர்கள். அவர்கள் எங்கும் எப்போதும் தோன்றி மக்கள் இன்புற்று வாழ நல்வழி காட்டுபவர்கள். ஆன்மநேய ஒருமைப்பாட்டை எம்மதமும் சம்மதம் என்ற சமரச சன்மார்க்கத்தை வளர்ப்பவர்கள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதே அவர்களின் குறிக்கோள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதே அவர்களின் சமய கோட்பாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைக்கக்கூடியவர்கள். இத்தகைய சிறப்புக்குரியவர்கள் உலகமெங்கும் உள்ளனர். எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவர்கள் ஆவர். சித்தர்கள் பலர் தம் இயற்பெயரை இழந்து வாழ்ந்த இடத்தின் பெயரால் பட்டினத்தார், கொங்கணர், இடைக்காடர், கருவூரார் என்ற வகையில் அழைக்கப்பட்டனர். பாடிய பாடல் வகை, சொல்லாட்சி முதலியவற்றால் சிறப்பு பெயரையும் அகப்பேய்ச் சித்தர், பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகணி சித்தர் என்பது போல் பெற்றுள்ளனர். சித்தர்களின் காலம். தமிழகத்தில் சித்தர் பலர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே வாழ்ந்திருந்தாலும் முதலில் அகத்தியர், பின் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருமூலர். இவரே தமிழ் சித்தர் பரம்பரையின் தலைவராக விளங்குகின்றார். பதினெண் சித்தர்கள் பதினெண் சித்தர்கள் என்று கூறுவது பழமையான வழக்காகும். ஆனால் இதில் ஒரு சிக்கல் உள்ளது. பதினெட்டு என்னும் எண்ணிக்கையோடு சித்தர் பட்டியல்கள் பல உள்ளன. இதில் எது சரியானது என்று தீர்மானிக்க முடியவில்லை. எடுத்துக்காட்டாக சென்னை பல்கலைக்கழக தமிழ் பேரகராதி தரும் பட்டியல் திருமூலர், இராமதேவர், கும்பமுனி, இடைக்காடர், தன்வந்திரி, வால்மீகி, கமலமுனி, போகநாதர், மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, நந்திதேவர், போதகுரு, பாம்பாட்டி, சட்டைமுனி, சுந்தரானந்த தேவர், குதம்பை சித்தர், கோரக்கர் என்ற பதினெட்டு சித்த புருஷர்கள். நவநாத சித்தர்கள் என்று மற்றொரு குழுவினரும் உண்டு. காலப்போக்கில் மேலும் பலர் சேர்க்கப்பட்டு இன்று எண்ணில் அடங்கா சித்தர்கள் உள்ளனர். சான்றாக சிவவாக்கியர், வாலைச்சாமி, பட்டினத்தார், இராமலிங்க அடிகள், மச்சமுனி முதலான பலர்.